Sattvic food அப்படின்னா நல்ல நம்ம பிளஸ் பண்ணி சாப்பிட்றோம், நல்ல வகையான உணவுகள், அதாவது வெஜிடேரியன் ஃபுட்டு நல்லது. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டை நல்லா பிளஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன ப்ரேயர் யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிட்டு இந்த உணவு எனக்கு கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம அந்த உணவோட கனெக்ட் பண்ணி அந்த நல்ல ஹெல்த்தி ஃபுட், லைவ் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஷ் ஃபுட்டு, அந்த மாதிரி ஃபுட் சாப்பிட்டா அந்த அதுல இருக்கக்கூடிய எனர்ஜியானது டைரக்டா ஈஸிலி அப்சர்வ் ஆகும் நம்ம பாடி. அந்த மாதிரி ஃபுட் சாப்பிடணும். ரெண்டாவது சைவ உணவு, vegetarian food, plant based food அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பிளான்ட் வந்து நமக்கு என்ன சொல்றது, ரொம்ப லைட் எனர்ஜி ஃபுட்டுங்கிறாங்க. டென்ஸ் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து மாமிசம் சாப்பிட்றது வந்து கொஞ்சம் டென்ஸ் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நம்ம வந்து சைவமாக தான் இருக்கணும், சைவமாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் எது நல்லது என்பது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சைவ உணவு என்பது என்னன்னா கண்டிப்பா அது வந்து ரொம்ப லைட் எனர்ஜி. ஏன்னா அது வந்து அந்த ஃபுட் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா வருது, அதுக்கு என்ன ஒரு நெகட்டிவ் எனர்ஜியுமே கிடையாது. ஆனா அசைவ உணவு என்பது அந்த ஒரு விலங்குகளை வந்து நம்ம அதை அதை கொன்று அதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிடும்போது அதுல இருக்கிற எனர்ஜியானது நிறைய ஃபியரு, நிறைய கேப்டிவிட்டியில இருந்த நெகட்டிவ் எனர்ஜிஸு, அந்த எனர்ஜியெல்லாம் அந்த உடம்புல ஸ்டோர் ஆயிருக்கனால நம்ம அதை சாப்பிடும்போது நமக்கும் அந்த எனர்ஜி வரக்கூடும். அதனாலதான் சொல்றோம் ஃப்ரெஷ் ஃபுட்டு, பிளான்ட் ஃபுட்டு, நம்ம கீரைகள், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப லைட்டா இருக்கும், நம்ம உடம்புமே ரொம்ப லைட்டா இருக்கும். ஸோ கூடுமான அளவுக்கு நம்ம வெஜிடேரியன் ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தியானம் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்குள்ள அந்த மாற்றம் வரும். நானே அப்படிதான் இருந்தேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் வந்து அசைவமாக தான் இருந்தேன். நிறைய ரொம்ப ரசிச்சு சாப்பிடுவேன். ஆனா எனக்குள்ள அந்த தியா ஆன்மீக பயணத்துக்குள்ள வந்தபோது எப்படி ஆச்சுன்னே தெரியல, தன்னை தானே நானே அந்த ஆஹ் அசைவ உணவு சாப்பிட்றதுல எனக்கு ஒரு விருப்பம் போயிடுச்சு. நம்ம எதுக்கு அதை சாப்பிடணும், வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை எனக்கு வந்துருச்சு. என் குடும்பத்தினருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம், எப்படி நீ எப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லி. ஸோ அதுதான் ஆன்மீக பயணத்துக்குள்ள நம்ம போறதுக்கு உண்டான ஒரு ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயம். கண்டிப்பா நமக்குள்ள அந்த மாற்றம் வரும். ஏன்னா நம்ம என்ன ஆகுறோம், அந்த ஜீவனோடையும் நம்ம கனெக்ட் ஆகுறோம் இல்லையா, நம்ம அந்த விலங்குகளோடையும் நம்ம கனெக்ட் ஆகிறோம். அதோட கண்ணுக்குள்ள பார்த்து நம்ம அந்த விலங்குகளோட நம்ம பேசுறோம். அப்படி ஆகும்போது என்ன ஆகுது, அதுவும் நம்மளுக்கோட ஃப்ரெண்டு, நம்ம ஃப்ரெண்டை நம்ம கொண்டு நம்ம சாப்பிடுவோமா? இல்லை இல்லை. ஸோ அது மாதிரிதான் நம்ம அந்த தியானம் வர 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 நம்ம எல்லாம் ஒண்ணு அப்படிங்கிற நம்மளுடைய எண்ணங்கள் மாற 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 நமக்குள்ள அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். மேலும் ஆப்டிமல் வாட்டர் இன்டேக் அப்படி அதாவது தண்ணி தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தியானத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, தினமும் தியானத்துக்கு முன்பும் பின்பும் தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எப்பெல்லாம் நமக்கு இப்போ ஆக்சுவலா ரூல் படி சொல்றாங்க, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி நம்ம குடிக்கணும். காலையில எழுந்த உடனே கண்டிப்பா வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கணும். நடு நடுவுலையும் தொடர்ந்து தண்ணி குடித்து கொண்டே இருக்கணும். அப்போ நம்ம பாடியில வந்து அந்த டைஜஷன் நல்லா நடக்கும், நம்ம அந்த பிளட் ஃப்ளோ, அந்த ஆக்சிஜன் நல்லா மூவ் ஆகும். இதுக்கெல்லாம் தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நினைச்சுக்கிறோம் சாப்பிட்ற நேரம் மட்டும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா போதும், அப்படி கிடையாது. தொடர்ந்து தண்ணியாகவோ இளநீர், ஜூஸு, சூப்பு, இப்படி ஏதோ ஒரு லிக்விட் நமக்குள்ள கண்டிப்பா போயிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய உடலில் உள்ள சக்தி ரொம்ப அதிகரித்தவும் வேஸ்ட் ஆகாது, எனர்ஜி வேஸ்ட் ஆகாது. ஸோ இந்த எக்ஸ்டர்னல் சோர்சஸ், வெளி இடத்துல இருந்து வரக்கூடிய எனர்ஜி ஆனது அவேர்னஸ், அவேர்னஸ்னால அதிகரிக்கும். ஸோ அந்த பாயிண்ட் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அவேர்னஸை நமக்கு தியானம் மட்டுமே கொண்டு வரும். நமக்கு காலையில நம்ம என்ன சாப்பிட்றோம், மதியம் என்ன சாப்பிட்றோம், இரவு என்ன சாப்பிட்றோம். நமக்கு தமிழ்ல சொல்லுவாங்களா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ ஒரு அளவுக்கு மேல சாப்பிட்டா அது அமிர்தமாகவே இருந்தா கூட அது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ எல்லாமே ஒரு அளவோடு நம்ம இருக்கணும். அந்த ரொம்ப யுக்தாகார அப்படின்னு ஒரு இது இருக்குது நம்ம பகவத்கீதையில. அந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்க படிச்சு பாருங்க, அதுல கிளியரா சொல்லுவாங்க எல்லாமே அளவு அளவா சாப்பிடணும். ஆஹ் அந்த தூக்கம் கூட அளவா இருக்கணும். நம்ம சாப்பிடுற உணவு வந்து அதிகரிச்சு போனா எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கிறோம், ரொம்ப குறைவா இருந்தா எந்த அளவுக்கு பாதிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு தியானம் மிக மிக அவசியம். தியானம் தான் நமக்கு அந்த வைராக்கியத்தை கொடுக்கும். அளவா சாப்பிடணும், தேவையில்லாததை சாப்பிடக்கூடாது, ரொம்ப இனிப்பு சாப்பிடக்கூடாது, ரொம்ப உப்பு சாப்பிடக்கூடாது, ரொம்ப காரம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே என்ன ஆசைகள் இல்லையா, நமக்குள்ள உள்ள ஆசைகள். ஆனா நம்மளால அதை வந்து கட்டுப்படுத்திக்க முடியாது. சோ எது நமக்கு அதை கட்டுப்படுத்திக்க, கண்ட்ரோல் பண்ணிக்க சொன்னார்ல ஒருத்தர், கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் எனர்ஜியை. எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் வேணும், நமக்குள்ள ஒரு விவேகம் வேணும். அது எது நமக்கு கொடுக்குது? தியானம் மட்டும்தான் நமக்குள்ள அந்த சக்தியை கொடுக்கும். விவேகமும் வைராகியத்தையும் கொடுக்கும். அவேர்னஸை கொடுக்க கொடுக்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள அந்த இவ்வளவுதான் சாப்பிடணும், இதை தான் சாப்பிடணும், இப்படித்தான் சாப்பிடணும், இந்த நேரத்துல தான் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம அழகா நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சிஸ்டமை கொண்டு வந்துருவோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்கும்போது இன்டர்னலி ஜென்ரேட்டட் அப்படின்னும் போது உள்ளுக்குள்ள எப்படி வருது, உள்ளுக்குள்ள இருந்து நம்மளால எப்படி ஆற்றல் சக்தியை அதிகரித்து கொள்ளலாம். இதுல வந்து இத்தனை வகையான வழிகள் இருக்கு. அதாவது தூக்கம், தூக்கம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா நம்ம கரெக்டா ஆப்டிமல், ஆப்டிமலுங்கிற வார்த்தை என்ன, சரியான அந்த வேர்டுக்கோட மீனிங் என்னன்னா கரெக்டா, ரொம்ப அதிகமும் இல்லை ரொம்ப கம்மியாவும் இல்லை. யுக்த ஸ்வப்னாவ போதஸ்ய அப்படின்னு சொல்றாங்க. அந்த தூக்கமானது கூட அளவா தான் இருக்கணும். நம்ம நினைக்கிறோம் கண்டிப்பா எட்டு மணி நேரம் தூங்கணும், இன்னைக்கு நான் நிறைய வேலை பண்ணியிருக்கேன், நிறைய அலைஞ்சிருக்கேன், கண்டிப்பா ஒரு டென் ஹவர்ஸ் தூங்கினாதான் என் பாடி வந்து ரீஜுவனேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. தியானம் வந்து ஒரு நாளைக்கு நம்ம ஒரு மணி நேரம் தியானம் செய்தோம்னா மூணு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நமக்கு தூக்கம் கிடைச்சதாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் தியானம் வந்து அவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்ம தியானத்தால தூக்கத்தை அந்த டெல்டா ஸ்டேட், அன்னைக்கு நம்ம பிரெயின் வேவ்ஸ் படிக்கும்போது பார்த்தோம் இல்லையா, டெல்டா ஸ்டேட், அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம போய் நம்ம நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல போனாதான் நமக்குள்ள ஹீலிங் நடக்கும், நமக்குள்ள வேண்டாத எண்ணங்கள்லாம் வெளியேறும். அப்போ அந்த ஸ்லீப் நமக்கு வேணும்னா நம்ம நல்லா தியானம் பண்ணி படுக்கிறதுக்கு முன்னாடி வேண்டாத எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வெளியே போட்டுட்டு கம்ஃபர்டபுளா நல்ல மூச்சை deep breathe, inhale exhale, inhale exhale, in out, இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு முறை செஞ்சுட்டு நம்ம தூங்கினோம்னா நமக்குள்ள அந்த தூக்கமானது சரியான முறையில இருந்து நல்ல ஆற்றல் சக்தி கிடைக்கும். இரண்டாவது எண்ணங்கள். நம்ம திரும்ப திரும்ப எங்க சுத்தி வந்தாலும் இந்த நாற்பது நாள் பார்த்தீங்கன்னா எண்ணங்களை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா எண்ணங்கள் தான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். சரியான எண்ணங்கள் நமக்கு இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள், அதுல இருந்து நம்மளுடைய வார்த்தைகள், அதுல இருந்து நம்மளுடைய செயல்கள், இது மூணும் ஒரே லைன்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எண்ணம், வார்த்தை, செயல், இது மூணும் அலைன்மெண்ட்ல இருக்கணும். நம்ம உள்ளுக்குள்ள ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசிட்டு இன்னொன்னு செய்யக்கூடாது. பல தடவை நம்ம சொல்லுவோம்ல, நீ வெளியே ரொம்ப இனிப்பா பேசுறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள என்னென்னமோ வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அது மாதிரி எண்ணங்கள் வந்து என்ன நம்ம மனசுல நினைக்கிறோமோ அதை மட்டுமே நம்ம வெளியே பேசணும். அந்த மாதிரி பேசும்போது என்ன ஆகுது, நம்மளோட ஆட்டிடியூட் அது மாதிரி ஆயிடுது, நம்ம பிஹேவியர் அது மாதிரி ஆயிடுது. அதெல்லாம் மாற மாற நம்மளுடைய செயல்களும் அப்படி ஆயிடுது. நம்ம உள்ள மனசுல அன்பு அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம பேசுற வார்த்தைகளும் அன்பா இருக்கணும், நம்மளுடைய செயல்களும் அன்போடு இருக்கணும். ஸோ அந்த என்ன எண்ணங்கள் இருக்கிறது, நேர்மறையான எண்ணங்கள். எண்ணங்கள் வந்து ரெண்டு மூணு விதம் சொல்றோம். அதாவது நேர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், அதுக்கப்புறம் வேஸ்ட் எண்ணங்கள். வேஸ்ட் அதாவது வேண்டாத எண்ணங்கள். நேற்று வந்தனா மேடம் சொன்னாங்கல்ல, எனக்கு எண்ணங்கள் அவ்வளோ எடுக்கும், ஃபேன் என் மேல கீழே விழுந்துருமான்னு கூட நான் யோசிப்பேன் அப்படிங்கிறாங்கல்ல. ஸோ அதுதான் ஃபேன், அந்த அதெல்லாம் வந்து வேஸ்ட் தாட்ஸ், சரிங்களா? வேஸ்ட் தாட்ஸ், ஃபேன் என் மேல விழுந்துருமா, இந்த ஆகாயம் என் மேல விழுந்துருமா, இதெல்லாம் வந்து வேஸ்ட் தாட்ஸ். நிறைய நம்மளுக்கு வேஸ்ட் தாட்ஸ் இருக்கும், என்னால இது செய்ய முடியாது, அது செய்ய முடியாது. ஸோ இதெல்லாம் வேஸ்ட் தாட்ஸ், நம்மளை விட்டு கண்டிப்பா வெளியே போகணும். நேர்மறையானவங்க பாசிட்டிவ் தாட்ஸ், என்னால இதை சாதிக்க முடியும், ஏன் என்னால முடியாது, கண்டிப்பா நான் ரொம்ப அன்பானவள், நான் ரொம்ப ஆஹ் பாசிட்டிவான நேச்சர் கொண்டவள், நான் ரொம்ப கிரியேட்டிவ் பர்சன், இதெல்லாம் நேர்மையான எண்ணங்கள்.
ஆஹ் நான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி பர்சன், இதெல்லாம் நேர்மையா நேர்மறையான எண்ணங்கள். எதிர்மறையான எண்ணங்கள்னா என்ன? என்னால கான்ஃபிடென்ட்டா இருக்கவே முடியாது, நான் ரொம்ப அன்லக்கி பர்சன், யாருக்குமே என்ன பிடிக்காது, நான் ரொம்ப அழகே இல்லை, இப்படியெல்லாம் நினைக்கிறது வந்து எதிர்மறையான எண்ணங்கள். நான் சொன்னேன்ல எனர்ஜி லீக் வரும் அப்படின்னு. அந்த எனர்ஜி லீக் எங்க இருந்து வருது? இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள்ல இருந்து தான் வருது. ஸோ நம்ம இந்த நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு நெகட்டிவா பேசும்போது என்னைக்கு நம்மளோட மனசுல எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள்ல அலைன்மெண்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பா எனர்ஜி லீக் ஆகும். நம்மளை விட்டு எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால என்னைக்குமே அந்த அலைன்மெண்ட்ல வைத்துக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து ஆப்டிமல் ரைட் டாக். அதான் பேசுறது. பேசுறதுன்னு சொன்னா நம்ம பேசுறது வந்து நமக்கு நம்ம யோசிக்கணும். நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஒரு க்ஷணம் யோசிக்கணும். நம்ம பேசுறது சரியானதா, சரியான இடத்துல நம்ம பேசுறோமா, சரியான முறையில பேசுறோமா, சரியான டோன், டோன் கூட சொல்றாங்க தெரியுமா. நம்ம ரொம்ப லவுடா பேசுறோமா, ரொம்ப குறைவா பேசுறோமா, ரொம்ப மெதுவா பேசுறோமா, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். மூணாவது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எந்த இடத்துல எப்படி பேசணும். சில நேரம் நம்ம நம்ம பெற்றோர்கள்கிட்டயே பார்த்துக்கோங்க, நமக்கு ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்னா அவங்க சரியான மூட்ல இல்லைன்னா நம்ம அந்த நேரத்துல போய் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு ரொம்ப டிமாண்ட் பண்ணோம்னா அவங்க அந்த நேரத்துல இப்ப இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க இல்லையா? நிறைய பேர் யோசிச்சு பாருங்க, என்ன எப்பவுமே சரின்னு சொல்றவங்க இன்னைக்கு மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைப்போம். ஏன் அப்படி ஆகுது? அந்த நேரத்துல அவங்க ஏதோ ஒரு பிஸியா இருந்திருக்காங்க, அவங்க ஒரு டிஸ்டர்ப் மூட்ல இருந்திருக்காங்க. அந்த நேரம் போய் நமக்கு இது வேணும் அது வேணும்னு நம்ம கேட்கிறோம். அப்போ அதுதான் பாயிண்ட். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஈஸியா சாதிச்சுட்டு வந்துருவாங்க. அப்போ அவங்களோட டெக்னிக் என்னன்னா, சரியான நேரத்துல சரியான முறையில அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரொம்ப கரெக்டா தோணாம சொல்லி அந்த காரியத்தை சாதிச்சுட்டு வந்துருவாங்க. சரியா? ஈவன் ரொம்ப டிஃபிகல்ட் காரியமா இருந்தாலும் சரி, ஆனா அது சரியான முறையில கொண்டு போய் சரியான தருணத்துல சொன்னோம்னா கண்டிப்பா அதை சாதிச்சிட முடியும். ஸோ நம்ம அந்த பயனுள்ளதா அப்படிங்கிறத நம்ம பேசணும். நம்ம பேசுற வார்த்தைகள் பயனுள்ளதா, நேர்மறையானதா இருக்கிறதா, நம்ம சரியான நேரத்துல பேசுறோமா, சரியான டோன்ல பேசுறோமா, இந்த நாளையும் கண்டிப்பா உங்க மனசுல எடுத்துக்கொள்ளணும். நம்ம வேண்டாத பேச்சுகள், அதாவது ஒருத்தரை பத்தி பேசுறது, இந்த காசிப் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பா எனர்ஜி லீக் ஆகும். முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி அவங்கள பத்தி தவறாக பேசுதல், இதெல்லாம் நமக்குள்ள எனர்ஜி லீக் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போயிட்டே இருக்கும். ஸோ நமக்கு அது தேவையா? நமக்கு வேணுங்கிறது ஆற்றல். ஸோ நம்ம இதெல்லாம் தக்க வைத்துக் கொள்ளணும். ஸோ எனர்ஜி எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ல இருந்து வரும்போது என்னன்னா அவேர்னஸ்னால வருது. இன்டர்னலி ஜென்ரேட்டட் என்னன்னா நம்மளோட மைண்ட்ஃபுல்னஸ்னால வருது. நம்ம மைண்ட்ஃபுல்லா இருக்கோம். நம்ம என்ன செய்யறோம், எவ்வளோ எப்படி தூங்குறோம், எப்படி பேசுறோம், எப்படி நினைக்கிறோம், இதெல்லாம் வந்து மைண்ட்ஃபுல்லா இருக்கிறது. அப்படி மைண்ட்ஃபுல்னஸ் பத்தி அடுத்த வாரம் ஒரு டாபிக் வரும். இது ரொம்ப முக்கியமானது. மைண்ட்ஃபுல்னஸ்னா நம்மளை வந்து ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு கொண்டு வருது. இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நம்ம இருக்கிறத பலரும் நம்ம மறந்துடுவோம். யதார்த்தமா எதையாவது ஒண்ணு பேசிடுவோம். பேசிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து வருத்தப்படுவோம், ஐயையோ நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்ம குழந்தைய இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசிட்டோமே, இன்னார்கிட்ட நம்ம நம்ம ஃப்ரெண்டு கிட்ட இப்படி நம்ம ஸ்ட்ராங்கா பேசிட்டோமே, அவனுக்கும் நமக்கும் ரிலேஷன்ஷிப் கெட்டு போச்சு அப்படின்னு அதுக்கப்புறம் வந்து வருத்தப்படுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் மாறணும்னா ஒரு க்ஷணம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு பாஸ், ஓகே அப்படின்னு ஒரு கேப் கொடுத்துட்டோம்னா நம்ம சரியான வார்த்தைகள் நமக்குள்ள இருந்து வர ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி ஆப்டிமல் சீயிங், எதையும் பாசிட்டிவா பார்க்கணும், யாரையும் உடனே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நம்ம இவங்க ஒருத்தரை பார்க்கவுமே ஐயோ இவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க, இவங்க ட்ரெஸ் இப்படி இருக்கு, இப்படி நம்ம உடனே உடனே அவங்கள தவறாக பார்க்கறது நம்ம நிறுத்திக்கணும். எதெல்லாமே ஒரு பாசிட்டிவா பார்க்கணும், ஒரு ஹோலிஸ்டிக் வியூவோட பார்க்கணும். அதாவது வாசாபின்னு சொல்லி ஜப்பனீஸ்ல சொல்லுவாங்க. வாசாபி அப்படின்னா ஈவன் ஒரு நெகட்டிவா இருக்கிறத கூட பாசிட்டிவா பார்ப்பாங்களாம். இப்போ ஒரு மரம் இயற்கையில போய் பாத்தீங்கன்னா ஒரு மரம் ரொம்ப அழகா நேரா வளர்ந்துருக்கும், ஒண்ணு கோண கோணலா வளர்ந்துருக்கும், முள் முள்ளா இருக்கும். ஆனா அதுவும் அழகுதான். அழகா ஒரு பூ பூத்து கலர்ஃபுல்லா இருக்கிறதும் அழகுதான், ஒரு கேக்டஸும் அழகுதான் அப்படின்னு எல்லாத்துலயுமே ஒரு இம்பர்ஃபெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி எல்லாத்தையுமே பாசிட்டிவா பாக்குறோம். ஸோ நம்மள கண்ணோட்டம் அப்படிங்கிறது, ஆப்டிமல் சீயிங் அப்படிங்கிறது நம்மளுடைய கண்ணோட்டம். தியானம் வந்து நம்ம கண்ணோட்டத்தை அப்படியே மாத்திரும். நம்ம எல்லாத்தையும் நெகட்டிவா பாக்குறத பாசிட்டிவா மாத்தி கொடுக்கும். அதுதான் தியானத்துடைய பவர். அப்புறம் ரைட் இமோஷன்ஸ், நம்மளுடைய உணர்வுகள். திரும்ப நம்ம எண்ணங்கள் தான் நம்ம உணர்வுகளா மாறுது இல்லையா? பாசிட்டிவ் தாட்ஸ், நான் பாசிட்டிவ் இமோஷன்ஸ். இதுல பாசிட்டிவ் இமோஷன்ஸ் அப்படிங்கிறது உயர்வான எண்ண உணர்வுகள்ங்கிறது அன்பு, நன்றி. நம்ம தியானத்துல எல்லாம் சொல்றோம்ல, ஃபர்ஸ்ட் ஹார்ட் எலிவேஷன் எப்படி பண்றோம்? கிராட்டிடியூட், அன்பு, அதுக்கப்புறம் கம் கைண்ட்னஸ், கம்பேஷன். இதெல்லாம் வந்து நீங்க சாட்ல எல்லாம் கூட போடலாம். யா எதெல்லாம் பாசிட்டிவ் இமோஷன்ஸ்ன்னு சாட்ல கூட நீங்க போடுங்களேன். அன்பு, அப்புறம் நன்றி சொல்லுவது, நீங்க சாட்ல போடலாம் எதெல்லாம் பாசிட்டிவ் எமோஷன்ஸ் அப்படின்னு. நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படின்னா கோபம், பொறாமைப்படுதல், பயம், ஜெலசி, இதெல்லாம் நெகட்டிவ் எமோஷன்ஸ். யாராவது போடுறீங்களா சாட்ல? பாசிட்டிவ் எமோஷன்ஸ் என்னது, நெகட்டிவ் எமோஷன்ஸ் என்னது, ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. பாசிட்டிவான எமோஷன்ஸ் வந்து நம்மளை மேலும் மேலும் உயர்த்தி செல்லும். நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்து நம்மளுக்கு அப்படியே ட்ரெயின் பண்ணிடும், எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணி கொண்டு போயிடும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு சேட் அவ்வளோ கிளியராக எனக்கு வியூ பண்ண முடியல.
அடுத்தது என்னதுன்னா இன்னேட் எனர்ஜி. இதை நம்ம பேசணும் இல்லையா? ஆப்டிமைஸ் திங்கிங், ஆப்டிமைஸ் ஸ்பீச், எங்க பேசணும், எப்படி பேசணும், சரியான உணர்வுகள், நம்ம பேச்சு வந்து பாசிட்டிவா இருக்கா, ட்ரூத்ஃபுல்லா இருக்கா, யூஸ்ஃபுல்லா இருக்கா, அந்த மாதிரி நம்மளோட டைமிங், டோன், இன்டென்ஷன் இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கலாம். Negative thoughts drain energy of not only mind but of body. இந்த நமக்குள்ள ஸ்ட்ரெஸ் வரனால நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்துடும். ஸோ நம்ம நேற்று கூட ஃபிசிக்கல் ஹெல்த்தில் பார்த்தோம் இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸு நம்ம கார்டிசால் வரனால நமக்கு எனர்ஜி எல்லாம் வேற பக்கம் போய் நம்ம உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. அப்போ தியானமானது இந்த வேண்டாத எண்ணங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்துது. நமக்கு சிந்தனையில் நிபுணத்துவம் வருது, பேச்சில் நிபுணத்துவம் வருது தியானத்தினால அப்படிங்கிறது தெரியுது. இப்போ இன்னேட் எனர்ஜி, இன்னேட் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து உள்ளுக்குள்ள நமக்குள்ள ஏற்கனவே இருக்கு. நம்ம இந்த தியானத்துல தினம் தினம் நம்ம சொல்றோம் இல்லையா, பிரபஞ்சத்துடைய ஆற்றல். இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் வந்து எப்படி நமக்குள்ள கொண்டு வரோம் நம்ம பாக்குறோம் தினம். இன்னைக்கு கூட தியானம், இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான தியானம் நம்ம பண்ணோம். அதாவது ரொம்ப மினிமல் கைடன்ஸ் வச்சு இந்த தியானம் பண்ணோம். அதுலயே சில அஃபர்மேஷன்ஸ் நம்ம கொண்டு வந்தோம். இந்த தியானத்துல நம்ம கொஞ்சம் அஃபர்மேஷன்ஸ் கொண்டு வந்தோம். நான் வந்து ரொம்ப பாசிட்டிவான பர்சன், எனக்குள்ள நேர்மறையான எண்ணங்கள் இருக்கு, நான் இந்த பிரபஞ்ச ஆற்றலோட இணைந்து கொள்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப எவ்ரி டைம் நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆற்றல் சக்தியை நம்மளோட இணைத்துக் கொள்ளலாம். தியானம் தான் அதுக்கு அந்த டெக்னிக். நம்ம இருந்த இடத்துல இருந்தே இந்த பிரபஞ்ச இடத்து ஆற்றலை நமக்குள்ள இழுத்து கொள்ளலாம். தியானம் செய்ய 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 நம்ம ஆற்றல் சக்தி அதிகரிக்கும், நமக்குள்ள எனர்ஜி லீக் வெளியேறும், நமக்குள்ள அந்த அவேர்னஸ், அதாவது மூணு வகை, இன்டர்னல், எக்ஸ்டர்னல், இன்னேட் அப்படிங்கிறது. எக்ஸ்டர்னலுக்கு வந்து அவேர்னஸ் கொண்டு வரும், இன்டர்னலுக்கு வந்து மைண்ட்ஃபுல்னஸ் கொண்டு வரும், இன்னேட் எனர்ஜிக்கு வந்து தியானம் கொண்டு வரும். ஸோ இந்த மூணையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அவேர்னஸ், மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன், இதுதான் மூணு வகையான வழிகள் நம்மளுடைய ஆற்றல் சக்தியை கொண்டு அதிகரித்து கொண்டு நமக்குள்ள தக்க வைத்துக் கொள்வது இந்த மூணு வகையானது. ஸோ இதை நீங்க மீண்டும் மீண்டும் யூடியூப்ல கூட திரும்ப திரும்ப நீங்க போய் பார்க்கலாம். இன்னும் ஒரு தடவை நான் அந்த ஸ்லைடு காமிச்சுக்கிறேன், நோட் பண்ணிக்கலாம் நீங்க. இது எப்படி எப்படியெல்லாம் நமக்குள்ள தூக்கத்தினால எப்படி நம்ம அந்த ஆல்ஃபா பீட்டா ஸ்டே தீட்டா ஸ்டேட்டுக்கு போறோம், தியானம் எப்படி நமக்கு ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்குது, மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை நமக்குள்ள கூட்டி கொடுக்குது. இதை நோட் பண்ணிக்கலாம். நூறு பெர்சன்ட்ல இருந்து முந்நூறு சதவிகிதம் இன்க்ரீஸ் ஆகுதான் மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் நமக்குள்ள கூட்டி கொடுக்குது தியானத்தினால. நமக்கு தூக்கம் வருது அப்படிங்கிற நினைக்கும் போதுதான் நம்ம தூங்கணும். சும்மா படுத்து தூங்கணுங்கிறதுக்காக நம்ம தூங்க வேண்டாம். ஸோ நம்ம நைட்டு திடீர்னு விடிய காலம் ரெண்டு மணி மூணு மணிக்கு எந்திரிச்சா கூட நம்ம உடனே ஃபோர்ஸ் பண்ணி நம்மளே தூங்க வேண்டாம்.
அந்த நேரம் நம்ம தியானம் கூட பண்ணலாம். ஜஸ்ட் மைண்டை க்ளோஸ் பண்ணி ப்ரீதை மட்டும் வாஷ், கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு நம்மளோட சுவாசத்தை மட்டும் யோசிச்சிருந்தா அதுவும் ஒரு ரொம்ப நல்ல முறை அப்படின்னு சொல்லி. நீங்க இதெல்லாம் நீங்க பாயிண்டா கூட நோட் பண்ணிக்கலாம். If you have a pen and paper you can sit and write down all this. ஏன்னா இது ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். உகந்த தூக்கம், நல்ல சிந்தனை, உகந்த மற்றும் சரியான பேச்சு, நல்லவற்றை பார்த்தல், சரியான உணவுகள், உரிய வேலை, சரியான வேலைக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற இது ரெண்டையும் நான் சொல்லலை. அதாவது உரிய வேலை அப்படின்னா தர்மத்துக்கு உட்பட்ட வேலைகள்ல தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறாங்க. சில பிஸ்னஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த ஸ்மக்லிங், இந்த ட்ரக் டீலிங், இந்த மாதிரி எல்லாம் லீகலா இல்லாத ஆக்டிவிட்டிஸ் பிஸ்னஸ் எல்லாம் நல்லா நடக்குது இல்லையா? அந்த மாதிரி பிஸ்னஸ்கள்ல நம்ம வேலைக்கு சேரக்கூடாது. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு கம்பெனில போய் நம்ம வேலைக்கு சேரக்கூடாது. ஈவன் நம்ம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு க-, க-, தரக்கூடிய அந்த மாதிரி பிஸ்னஸ்லயும் நம்ம ஈடுபடக்கூடாது. நல்ல உயர் நல்ல பிஸ்னஸ்ல எல்லாம் நம்ம செய்யலாம், நம்ம போய் வேலை செய்யணும். அப்பனாதான் நம்மளோட அங்க உள்ள எனர்ஜி நமக்கு வரும். நேர்மறையான எனர்ஜி வரணும்னா நம்ம செய்யற வேலை எல்லாமே தர்மத்துக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் கண்டிப்பாக. அப்புறம் கான்ஷியஸ் பிரீதிங், நம்ம பிரீதிங் எப்பவுமே நம்ம சரியா செய்யறோமா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம கான்ஷியஸா பார்க்கணும். நம்ம டீப்பா ப்ரீத் பண்றோமா இல்ல ஷாலோவா ப்ரீத் பண்றோமா, அதை வந்து கான்ஷியஸா நம்ம பார்த்துட்டே இருக்கணும். சொல்லேன் இல்லையா, மைண்ட்ஃபுல்னஸ் தான். இந்த மைண்ட்ஃபுல்லா நம்ம கொண்டு வரணும். என்ன ஆக்டிவிட்டி நம்ம என்ன செஞ்சாலும் நம்மள கான்ஷியஸா அதிலேயே கவனமா இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு ஆற்றல் சக்தி அதிகரிச்சுட்டே வரும்.